சொகுசு வாழ்க்கை வாழ்ற நீங்க, பண கொழுப்புல திரியிற நீங்க Namthamilar கட்சியை பேசலாமா? திரள்நிதி என்பது உலகம் முழுமைக்கக்கூடிய தமிழர்கள், உலகம் முழுக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள், உழைக்க போன தமிழர்கள், என்னை போன்றவர்கள். எங்க அண்ணன் Seeman உக்கு நாங்க கொடுக்கிறோம். நாங்க ஒன்னும் லாட்டி மார்ட்டின் போய் பணம் கேட்கலையே, நாங்க ஒன்னும் ஆதவ் அர்ஜுன் போய் பணம் கேட்கலையே, நாங்க ஒன்னும் கனிம வள கொள்ளையண்டு போய் காசு கேட்கலையே, நாங்க ஒன்னும் நூறு ரூபாய் டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலையே. நூறு ரூபாய் டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கும் ஆயிரத்தி ஒண்ணுக்கு வித்து ஏழை தொண்டை ஆட்டோ ஓட்டுறவன், தானி ஓட்டுறவன், கார் ஓட்டுறவன், சாதாரண பூ விற்கிறவன், இவங்கிட்ட நூறு ரூபாய் டிக்கெட் ஆயிரத்தி ரூபாய்க்கு வித்து அதுல வர்ற பணத்துல சொகுசு பங்களா கட்டி, அதுல வெளிநாட்டு கார் வாங்கி, அதுல நடிகைகளை கூட்டிட்டு சொகுசா நடிகைகளுக்கு வீடு வாங்கி கொடுத்து அப்படி ஒண்ணும் நாங்கள் வாழலையே. யாரை யார் கூட ஒப்பிடுற? லயோலா மணி, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ யாரை யார் கூட ஒப்பிடுற? தனிப்பட்ட முறையில பேச ஆரம்பிச்சீங்கன்னா தாங்க மாட்டீங்கடா. தனிப்பட்ட முறையில எதை பேசுறாலும் இவங்க டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றாங்க. கீழே விமர்சனங்களை பார்த்தா அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசுறது. அப்ப நாங்க பேச ஆரம்பிச்சா உங்க எங்க குடும்பத்தை பத்தி நீ பேசுற, உங்க குடும்பத்தை பத்தி நாங்க பேச ஆரம்பிச்சா என்னடா ஆவீங்க? மரியாதை கொடுத்து பேசணும், மரியாதையா பேசணும். திரள் நிதி கொடுத்து வாழ்பவர்கள், திரள் நிதி வைத்து வயிறு வளர்ப்பவர்கள், கொழுப்பில் திரிவர்கள் எங்கள் தலைவரை பேசலாம். ஆமா, இவர் பெரிய வாழும் காமராஜர், கக்கன், ஜீவானந்தம் சிங்காரவேலர், இவர் முத்துராமலிங்க தேவர், இவர் அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசர், இவங்கெல்லாம் யாரும் கூட அவருக்கு தெரியாது. காமராஜரை பத்தி பேச தெரியுமா? இல்ல கக்கன்னா யாரும் தெரியுமா? இல்ல ஜீவானந்தம் சிங்காரவேலர் தெரியுமா?
ஒரு ரெண்டு விஷயத்த விட்டுட்டீங்க சாட்டை துரைமுருகன். அதாவது சொத்துக்காக பணத்துக்காக ஆசைப்பட்டு இன்னொருத்த பொண்டாட்டியை நாங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா? கூட இருக்கிற சொந்த கட்சிக்காரங்களையே ஆடியோ வீடியோ எடுத்து Seeman கூட யாரையும் ஒட்ட விடாம நாங்க என்ன அதை வெளியிட்டு கட்சி விட்டு அவங்கள துரத்தணுமா அப்படின்றதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இருக்கலாம். ஓ, மறந்துட்டீங்களோ? சாட்டை நரிமுருகனுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி போல. இப்ப இந்த வீடியோவை பார்த்த உடனே மன்னிக்கோ, ஆடியோ கேட்ட உடனே நீங்க நினைப்பீங்க Vijay அவர்களுக்கு ஆதரவாக. சத்தியமாக இல்லை. ஏன்னா தந்தை Periyar அவர்களை குறித்து Seeman அவ்வளவு இழிவாக அவதூறாக பேசிய போது Periyar என் கொள்கை தலைவன் என்று சொன்ன Vijay அவர்கள் ஒரே ஒரு அறிக்கை, ஒரு பிட்டு, ஒரு துண்டு சீட்ல ஒண்ணுமே இல்லை. சரி, அவர்தான் எதுவும் பேசலன்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த தொண்டர்கள், அவர்களுடைய போர்ப்படை தளபதிகள் யாராவது அறிக்கை பேசியிருப்பாங்களான்னா எவனும் பேசல. அதுக்காக நம்மளும் வந்து Vijayக்கு ஆதரவாக இந்த விஷயத்துல பேச போறது இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த ஆடியோவை போட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு தலைமையும் சரியில்லை, கீழையும் சரியில்லை அப்படின்ற நிலைமை தான் இப்ப போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல Vijaya வச்சு சாட்டை துரைமுருகன், Seeman சும்மா வெளு வெளு வெளுத்து விடுறாங்க. இப்ப நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது இல்லையா எப்ப பார்த்தாலும். ஏன்னா பெரியாரை ஆதரிக்கிற Vijayயை ஆதரிப்பதில் எங்களுக்கு எந்த சங்கடமும் கிடையாது. ஆனா பெரியாரை குறித்து அவதூறு பேசும்போது அதற்காக ஒரு வார்த்தை கூட திறக்காத இந்த கள்ள மௌனி Vijayக்காக நம்ம பேச முடியாது. இருந்தாலும் இவன் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த மாநாடு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மாநாடு அறிவித்து Vijay பேசுற வரைக்கும் Vijaya Seeman என் தம்பின்றதும், சாட்டை துரைமுருகனையா வந்து Vijay அண்ணன்றதும், அடடடடா இந்த கவுண்டமணி சொல்ற மாதிரி அவர் வாசிக்க இவர் ஆட ஒரே தில்லான மகனம் எல்லாம் போங்க அந்த மாதிரி இருந்தவனுங்க இப்ப எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னா, Vijay பெரியாரை ஏத்துக்கிட்டாரா, அதனால வந்து Seeman விஜயோட முரண்படுகிறாரா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். முக்கியமான விஷயம்னா பாஜகவுக்கு நான் தான் அடிமையா இருப்பேன், அது எப்படி நீ போய் அடிமையாவ, என்கிட்ட இருக்கிற ஓட்டெல்லாம் நீ எப்படி வாங்குவ அப்படின்ற பிரச்சனை தான் இப்ப Seeman உக்கும் விஜய்க்கும் உள்ள நடக்கிற போர். இதுதான் உண்மை. பல பேர் வந்து ஆ என்னடா இது புதுசா இதை கண்டுபிடிச்சு சொல்றாருன்னு. ஏங்க, பாஜகவின் கைக்கூலிகள் தான் இவர்கள் எல்லாம். விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது குறித்து பல பேர் விமர்சனம். ஆஹ் நமக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன தெரியுமா? சிம்பிள், ரொம்ப சிம்பிள் சார். பாஜக ரொம்ப தெளிவா Vijay கிட்ட ஒரு ஆள் அனுப்பியிருக்கு, அதுதான் ஒய் பிரிவு பாதுகாப்பு. பாஜகவுக்கு தெரியாமல் விஜயால் ஒரு அணுவும் அசைய முடியாது. ஏன்னா Vijay போற இடம், இருக்கிற தங்குற இடம், யாரை பார்க்க போறாரு என்ற ஒட்டுமொத்த விஷயத்தையும் அந்த ஒய் பிரிவுக்கு தெரியும். Vijay கூடவே அவங்க பயணிப்பாங்க. Vijay ஒரு அடி கூட முன்னாடியும் வைக்க முடியாது, பின்னாடியும் வைக்க முடியாது. ஏன்னா பாஜக தலைமைக்கு உடனடியாக அங்க போய் சேர்ந்துரும். அப்போ இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு விஜய்க்கு கொடுக்கப்பட்டது விஜயினுடைய பாதுகாப்புக்காக அல்ல. Vijay என்ன செய்கிறார், Vijay என்ன செய்கிறார், என்ன பண்றார், நமக்கு தெரியாமல் ஏதாவது மூவ் பண்றாரா அப்படின்றத வாட்ச் பண்றதுக்காக தான் இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு. இதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. ஏன் விஜய்க்கு என்ன மக்களோடு போய் களத்துல நின்று பேசுறதுல என்ன பயம்? எனக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் வேணாம்னு உடனடியாக தூக்கி போட வேண்டியது தானே? செய்ய முடியாது. காரணம், பாஜக அன்னைக்கு நெய்வேலியில இருந்து தூக்கி வந்தாங்க பாரு தம்பிய, கார்ல கைது பண்ண மாதிரியே கூட்டு வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு எல்லாம் நடந்துச்சு இல்லையா, அன்னைக்கு போடப்பட்ட ஒப்பந்தம் இது. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வருவார்னு எதிர்பார்க்கும் போது திருவள்ளூருக்கும் காவி பூச முடியாது, இந்த ரஜினிகாந்துக்கும் காவி பூச முடியாதுன்னு கட்ஸோட அவர் சொல்லிட்டு வெளியில போயிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் இது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி. ஆக Vijay தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தனக்கு இருக்கிற சில பிரச்சனைகளை இருந்து தப்பிப்பதற்காக பாஜக போட்ட அந்த பாஜக போட்ட வளலாம் இல்ல, விஜயே வாண்டடா அதை போய் சிக்கியிருக்கார். ஏன்னா அவர் தவறுகள் செய்திருக்கிறார் அந்த மாதிரி. ஆகவேதான் அவர் அங்க மாட்டியிருக்காரு. இப்போ சாட்டை துரைமுருகன் வந்து பொங்கி எழறான். ஏன் ஏண்டா சாட்டை, இன்னைக்கு தெரியலடா நூறு ரூபாய் டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்தாங்க, நடிகைகளுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க, நடிகைகளை கூப்பிட்டு போனாங்க. ஏன்னா சாட்டை துரைமுருகனுக்கு தான் இந்த விஷயம் எல்லாம் தெரியும், யாரை யார் கூப்பிட்டு போறாங்க, என்ன பண்றாங்கன்றதுலாம். ஏன்னா சாட்டை துரைமுருகன் வந்து அந்த மஞ்சப்பொடி மாமா தொழிலை தான் அவர் வந்து ஆல்பம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காப்ல. அதனால அவர் கிளீனா தெரியும், அதனால அவர் சொல்லி இருக்கார். ஆக Vijay யார் கூட எப்போ எங்க அதெல்லாம், ஏன்னா சீமா எங்க யார் கூட எப்போன்றதெல்லாம் சாட்டை துரைமுருகனுக்கு தான் தெரியும். யாரை யார இதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா சாட்டை துரைமுருகன் கிட்ட கேட்டா சொல்லிடுவாப்ல. இந்த விஷயத்துல எக்ஸ்பர்ட். லேகியம் வித்த பையன் சார் இவன், திருச்சியில லேகியம் வித்த பையன் தான் இந்த சாட்டை துரைமுருகன். அதுக்கு கௌரவமா மெடிக்கல் ரெப்ரசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அது கௌரவமா வெளியில சொல்லிக்கிறான். உண்மையிலேயே அவன் லேகியம் வித்த பையன். இவனை ஒரு ஆளு நம்ம மதிச்சு நம்ம வந்து பேசவே கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனா அடிச்சாம் பாருங்க விஜய, அது லயோலா மணிக்கு சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல, மொத்தமா Vijay அடிச்ச அடி. Seeman போற பொத்தாம் போக்குல பண கொழுப்பு பண திமிருன்ட்டு போயிட்டாரு. இவன் இறங்கி இப்படி அடிக்கிறான். இப்போ ஆமை குஞ்சுகளுக்கும் அணில் குஞ்சுகளுக்கும் ஒரே போராட்டமா இருக்கு. ஏன் அணில் குஞ்சு அப்படின்னு விஜய சொல்றோம்னா, Vijay அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் கிட்ட ஒரு சீடி மாட்டிக்கிச்சு. அந்த சீடியில இருந்து தப்பிக்கிறதுக்காக வேலை செஞ்சார், பிரச்சாரம் செஞ்சார். அந்த அப்போ அந்த அம்மா ஜெயிச்சாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தது. அப்ப அந்த அம்மாவை போயிட்டு பவ்யமா Vijay பார்த்துட்டு வரும்போது அப்ப அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்த வெற்றிக்கு நீங்களும் உதவி இருக்கிறீர்கள். அவர் வந்து திமுக இருந்தா சொல்லியிருக்கலாம், ஆமா நானும் என்னுடைய உழைப்பு இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க அம்மாவாச்சே சீடி வேற உள்ள மாட்டிக்கிட்டு இருக்க, என்ன பண்றது? ஆக இல்ல இல்ல ராமர் பாலம் கட்டும் போது அணில் உதவிச்சு இல்லையா, அந்த மாதிரி நான் இந்த வெற்றிக்கு அணில் மாதிரி உதவினேன்னு சொன்னார். ஆகவேதான் அந்த அணில் குஞ்சுன்னு Vijay தொண்டர்களை நம்ம சொல்றோம், விஜயே அணில் குஞ்சுன்னு தான் சொல்றோம். ஏன்னா ஆமை குஞ்சுக்கு ஒரு வரலாறு இருக்கும்போது அணில் குஞ்சுக்கு என்ன வரலாறு தெரியும் இல்லையா, பல பேருக்கு தெரியாம இருக்கும். அதை தெரிஞ்சுக்கங்க. சுயமரியாதையோடு பெரியாரை வந்து ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னா Seeman பேசினப்ப வாயில என்ன என்ன பால்கோவா சாப்பிட்டு இருந்தீங்களா? அன்னைக்கு கேட்க துப்பு இல்லையா? இன்றைக்கு Vijay அடிச்ச பிறகு இத்தனை பேர் இறங்கி வரீங்களே, இதுல இருந்தே நல்லா தெரியுது இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் அரசியல் புரிதலே இல்லை. நீங்க அப்ப அடிச்சிருக்கணும். அந்த பெரியாரை Seeman அவதூறாக பேசும்போது அப்ப அடிச்சிருந்தா தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது இன்னும் நல்ல பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். இதுக்கெல்லாம் போராட மாட்டாங்க இவங்க. விஜய்க்கு தெரிஞ்சதெல்லாம் Vijay அரசியலுக்கு வர்றதுக்கான காரணமே வேற. அது தெரியாம இவங்க உள்ளாட போய் நீங்க இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த பீராபிஷேகம் பாலாபிஷேகத்தெல்லாம் நிறுத்திச்சு, போஸ்டர், கட் அவுட், இப்ப மீட்டிங், ஸ்டேஜ் இதெல்லாம் போட்டு கடைசியா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இன்னைக்கு Namthamilar கட்சியில எல்லோரும் வெளியில போகும்போது பாத்தீங்களா எங்க நிலைமைய, நம்பிதான் போனோம், கம்பி நீட்டினானுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி Vijay அவர்கள் இன்னும் பத்து வருஷம் இந்த பத்து வருஷத்துக்குள்ளேயே படம் நடிச்சுட்டே இருப்பார். நீங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த சைடு பாலாபிஷேகம், பீராபிஷேகம், இந்த சைடு மீட்டிங்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச உடனே ஆதவ அர்ஜுன் வந்து அவன் ஒரு நாடோடி பறவை, அவனுக்கு அவன் தேவைக்காக அவனுக்கு அவன் சுய விளம்பரத்துக்காக அவன் எங்க வேணாலும் போவான். ஏன்னா அவனுக்கு கொள்கையும் தெரியாது, கோட்பாடும் தெரியாது, அவனுக்கு பெரியாரையும் தெரியாது, அம்பேத்கரையும் தெரியாது. சும்மா வெளியில வந்து ஒரு பூச்சாண்டி வித்தையை காட்டிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியில சேர்ந்து ஒரு முகமாக வெளியில போய் இப்ப கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியறான். Vijay கிட்ட போய் இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியறான். ஒரு கட்டத்துல விஜயே வேலையை முடிச்சிருவான். பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் விஜய்க்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு. இருக்குப்பா இருக்கு, என்ன அதுக்கு அந்த ஓட்டை வச்சு ஆட்சிக்கு வந்துட முடியுமா? முடியாது. களத்துல இறங்கி மக்களோடு மக்களாக பயணித்து அவர்களுக்காக குரல் கொடுத்தவர்களையே மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ரொம்ப நாள் ஆகுது. நீ கேரவன்ல உட்காந்துட்டு மேக்கப் போட்டுட்டு ஆன் ஆன் டைமுக்கு ஸ்பாட்ல ஏறி பார்த்து கையாட்டிட்டு ஏதாவது எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசிட்டு போயிட்டா உன்னை மக்கள் ஏத்துப்பாங்களா? இது தமிழ்நாடு, படித்தவர்கள் இருக்கிற இடம். இங்கு தந்தை Periyar, புரட்சியாளர் அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இப்படிப்பட்ட பல தலைவர்கள் இந்த பூமியில இருக்கிறாங்க, வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய பாதையை புத்தகத்தை படிக்கும் போது விஜயெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. சீமானியே வந்து பார்த்து கை தட்டுறவங்க அவ்வளவு பேர் தட்டுறாங்க, ஏன் ஓட்டு போட மாட்டாங்க? ஏதோ டிப்ரெஷனுக்கு போய் நின்னோம்னா Seeman பேசுறத பார்த்தோம்னா கொஞ்சம் மனம் வந்து டிப்ரெஸ் குறையும், ஒரு மன அழுத்தம் குறையும் அப்படின்றதுக்காக தான் போறாங்க. அதெல்லாம் ஓட்டா மாறுதான்னா நிச்சயமா இல்ல. பிரசாந்த் கிஷோர் சொந்த தொகுதி, அவருடைய ஊரு பீகாரு, அங்கேயே கட்சி ஆரம்பிச்சு மண்ணை காப்பினவர். இங்க வந்து அவர் வந்து ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி ஒண்ணும் இல்ல சார். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய சரி ஆமா நினைவு சரியா இருந்தால் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹெச்ஐவி அதாவது எய்ட்ஸ் விழிப்புணர்வுக்காக அதாவது இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு விளம்பரம் இருக்கு. என்னது? இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு விளம்பரம் இருக்கு.
அது அந்த எய்ட்ஸ் குறித்த விளம்பரம். அது எப்படி மக்கள் கிட்ட போயிட்டு டக்குன்னு கேப்ஷன் ஆச்சு, மக்கள் எல்லாரும் அதை பார்த்தாங்க, எய்ட்ஸ் விழிப்புணர்வு வந்தது. அந்த மாதிரி ஒரு விளம்பரத்தை மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது, அதாவது அமாம் சோப்பு, லக்ஸ் சோப்பு, இந்த மாதிரி எல்லாம் அதை அந்த ஸ்ட்ராட்டஜி, மார்க்கெட்டிங் பண்ற ஸ்ட்ராட்டஜி, இத அரசியல்ல பண்ண முடியாது. யார் அந்த சாரு? அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்தப்போ ஒரு வந்தது இல்லையா ஒரு லோகோ, அதாவது யார் அந்த சார், அந்த மாதிரி எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், இதெல்லாம் வந்து ஸ்ட்ராட்டஜி. அவங்க போடுற அந்த அந்த ஒரு வார்த்தையா இருக்கணும், கவனத்தை ஈர்க்கணும். இதை தான் அவங்களால செய்ய முடியுமே தவிர இங்க என்ன நடக்குது, திருநெல்வேலியில என்ன நடக்குது, நாகப்பட்டினத்துல என்ன நடக்குது, சென்னையில என்ன நடக்குது, இதெல்லாம் எவனுக்கும் எதுவும் தெரியாது. ஒட்டுமொத்தமாக ஒரு வார்த்தையை போட்டு மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவாங்க. ஆனா மக்கள் ஓட்டு போடுறப்போ அவங்களுக்கு தெரியும் யார் இந்த மண்ணை காப்பாற்றுவார்கள், இருக்கிற கொஞ்ச நஞ்ச அதிகாரத்தை யார் சரியா பயன்படுத்துவாங்க அப்படின்றத அவங்களுக்கு தெரிஞ்சு ஓட்டு போடுவாங்க. Vijay க்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன் ராஜா, இந்த ஊழல் இல்லாமல் எந்த ஒரு மாநிலமும் வளர்ச்சி அடையாது, இதுதான் உண்மை. ஏன்னா நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் வந்ததுன்னா இருபது கோடி ரூபாய் அதுல சம்பாதிக்கலாம்னு ஒரு ஒரு ஆளுங்கட்சி நினைச்சா எண்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் அந்த மக்களுக்கு போய் சேருது. ஆக அவன் திருடணும்னு நினைக்கும் போதுதான் மக்களுக்கு சேவை செய்யறான். அந்த சேவை செய்யும் போதுதான் அந்த மாநிலம் வளர்ச்சி பெறுது. இது அழகா வந்து ஒரு வெப் சீரிஸ்லயே சொல்லியிருப்பாரு நம்ம அங்காடி தெரு இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள். அவர் ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காரு இதை. இதுதான் உண்மை. அது வந்து இந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சியும் இல்ல, எவன் ஆட்சிக்கு வந்தாலும் ஊழல் நடக்கும். ஊழல் நடந்தால்தான் அந்த மாநிலத்துக்கு நல்லதே நடக்கும். ஆக நான் ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவன்லாம் முக்காடு போட்டுக்கிட்டு எதையோ பெருசா கொள்ளடிக்க வரான் அப்படின்றதுதான் உண்மை. ஊழலை ஒழிக்கவும் முடியாது, நல்ல அரசியல்வாதிகளை தேடி கண்டுபிடிக்கவும் முடியாது. கொள்கை ரீதியாக அந்த சித்தாந்தத்தின் மேல் பற்று கொண்ட தலைவர்கள் அவர்களால மட்டும்தான் இந்த மண்ணுக்கு சேவை செய்ய முடியும். கொள்கையும் தெரியாது, சித்தாந்தமும் கிடையாது. இப்படி Seeman உம் அஹ் Vijay யும் கடைசி வரைக்கும் அடிச்சுக்கிட்டே தான் கடக்கணும். நீங்க ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் நடக்காத காரியம். போராடுங்க, அதுக்காக நீங்க வரக்கூடாது, மக்களுக்கு சேவை செய்யக்கூடாதுலாம் சொல்லல. இந்த அந்த காவி நிறத்தை மேல பூசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நீ ஒரு தெருவுல கூட நடக்க முடியாது. Seeman பாத்தீங்கல்ல, பாவம் ஏதோ கத்தி கத்தி பேசிட்டு இருந்தாரு, நல்லாதான் இருந்தாரு. ஆனா Periyar ஐ எதிர்க்கும் போதுதான் Seeman யாருன்னு பச்சையா மாட்டிக்கிட்டார். அந்த மாதிரி உங்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கும் போது நீங்க யாருன்றது மக்களுக்கு இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும். அப்போ உங்களுடைய முகத்திரை கிழிந்துவிடும். இப்போ ஆமை குஞ்சுகளுக்கும் அணில் குஞ்சுகளுக்கும் ஒரே போராட்டம் தான். சோசியல் மீடியாலாம் ஒரே கும்மாளம் தான், போட்டு அடிங்க. ஆனால் தந்தை Periyar ஐயும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் எவனொருவன் பழித்தாலும் அதை உடனடியாக எதிர்க்கிற இயக்கம் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை என்பதை மட்டும் கூறிக்கொண்டு நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.